Welcome back to our channel Jeeva Raj Creations. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பத்தி பார்க்க போறோம்னா சூப்பரான அல்லாஹ் டாலர்ஸ் தான் பார்க்க போறோம். ஐம்பொன் டாலர்ஸ். இது நிறைய ஃப்ரெண்ட்ஸ் என்கிட்ட வாண்டடா கேட்ட ஒரு டாலர்ஸ் தான். எங்களுக்கு மட்டும் டாலர்ஸ் நீங்க போடவே இல்லை, கலெக்ஷன்ஸே வைக்கல அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அவங்களுக்காக தான் நம்ம இந்த வீடியோஸ் மேக் பண்ணியிருக்கோம். வீடியோக்குள்ள போக முன்னாடி புதுசா நம்ம வீடியோவை யாராவது பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இதே மாதிரியான மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்துல வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சூப்பரான பட்டர்ஃப்ளை ஷார்ட் செயின் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் அனௌன்ஸ் பண்ண போறோம். கிவ் அவே கிஃப்ட்ல எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். வீடியோ கீழே லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணிருக்கணும். விருப்பப்பட்டீங்கன்னா நல்லது ஒரு கமெண்ட்மே கொடுத்துக்கலாம். நிறைய குறைகள் இருந்தாலும் தெரிவிக்கலாம், பதிலளிக்கப்படும். இந்த செயின் நம்ம கிட்ட சேல்ஸுக்குமே இருக்கு. ஆல்ரெடி நம்ம வீடியோஸ் போட்டிருக்கோம். ஐ பட்டன்ல கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸ்டாக் நிறையவே இருக்கு. வேணுங்கிறவங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிடலாம். ஃபர்ஸ்டா நம்ம பார்க்க போறது சூப்பரான ஐம்பொன் டாலர் தான். ஒயிட் வித் பிங்க் கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. சூப்பரான நல்ல ஒரு ஃபினிஷிங், ரியல் கோல்டு லுக்லேயே உங்களுக்கு வந்துடும். இது வந்து தேர்ட்டி டூ இன்ச்சஸ் லாங் செயினோட நம்ம அட்டாச் பண்ணியிருக்கோம். நல்ல ஒரு பாக்ஸ் கட்டிங் செயின்ல தான் நம்ம அட்டாச் பண்ணியிருக்கோம். செயின் நல்ல ஒரு ஃபிளெக்சிபிளாவுமே இருக்கும். டோட்டலாக தேர்ட்டி இன்ச்சஸ் செயின், நல்ல ஒரு லாங் செயின். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எண்ணூத்தி எண்பது ரூபா வரும். எயிட் ஹண்ட்ரட் எயிட்டி ருபீஸ் வரும். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு எந்த டாலரும் வேற எந்த செயினோடையும் அட்டாச் பண்ணணும் அப்படின்னு கேட்டாலும் நீங்க அரேஞ்ச் பண்ணி வாங்கிக்கலாம். இதே மாதிரியான ஐம்பொன் dollars, cross dollar and Om dollars already நிறைய வீடியோஸ் நம்ம போட்டிருப்போம். இல்ல இதுதான் நான் புதுசா பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னீங்கன்னா இந்த செயினுக்கான டாலர்ஸ் நீங்க மாத்தி வாங்கிக்கலாம். ஓம் டாலர் ஆர் கிராஸ் டாலர் ஐம்பொன்லயும் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததை நம்ம பார்க்க போறது சூப்பரான மல்டி கலர் ஸ்டோன்ஸ் வச்ச ஐம்பொன் டாலர்ஸ் தான் பார்க்க போறோம். இதுல வந்து twenty four inches chain add பண்ணிருக்கோம். ரிங் செயின் தான் இதுல ஆட் பண்ணிருக்கோம். சூப்பரான நல்ல ஒரு டிசைன்ல இருக்கு டாலர். ரியல் கோல்டு லுக்ல வந்துடும். ஃபினிஷிங் ரொம்பவே சூப்பரா இருக்கு. இந்த செயின் வித் டாலர் வேணுங்கிறவங்க இதோட ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். டோட்டலா செயின் பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரும். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். எழுநூத்தி ஐம்பது ரூபா வரும். சூப்பரான நல்ல ஒரு ஃபினிஷிங். டாலர்லேயே கலர் ஆப்ஷன் இருக்கு. மல்டி கலர்ல வாங்கிக்கலாம். Or white with pink colour காம்பினேஷன்லயும் நான் வாங்கிக்கலாம். ரெண்டுமே ஒரே ஃபினிஷிங், ஒரே சைஸ் தான். பாக்குறதுக்கு ரியல் கோல்டு லுக்லயே உங்களுக்கு வந்துடும். அடுத்தது நம்ம பார்க்க போறது சூப்பரான நல்ல ஒரு பெரிய டாலர். இது வந்து தேர்ட்டி இன்ச்சஸ் பாக்ஸ் கட்டிங் செயின்ல தான் ஆட் பண்ணியிருக்கோம். வெயிட்லெஸ் தான், ரொம்ப வெயிட் இல்லை. சூப்பரான நல்ல ஒரு பெரிய டிசைன். நிறைய பேர் இந்த மாதிரியான டிசைன் என்கிட்ட கேட்டீங்க, அதனால இப்போ நம்ம மேக் பண்ணியிருக்கோம். வேணுங்கிறவங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கிடலாம்.
இந்த சூப்பரான தேர்ட்டி இன்ச்சஸ் செயின் வித் டாலரோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா செவன் எயிட்டி ருபீஸ் வரும், எழுநூத்தி எண்பது ரூபா வரும். இது வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். சூப்பரான நல்ல ஒரு டிசைன், ரியல் கோல்டு லுக்லேயே உங்களுக்கு வந்துடும். ஃபினிஷிங் ரொம்பவே சூப்பரா இருக்கு. எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி தான். அடுத்தது நம்ம பார்க்க போறது சூப்பரான எயிட்டீன் இன்ச்சஸ் ஷார்ட் செயின்ல தான் நம்ம அட்டாச் பண்ணியிருக்கோம். கியூட்டான ஒரு குட்டி டாலர் தான் அட்டாச் பண்ணியிருக்கோம். இதுவுமே வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கலாம். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் வரும், ஐநூத்தி ஐம்பது ரூபா வரும். எப்போதுமே நான் சொல்றதுதான், எந்த செயினை எந்த டாலர் கூட வேணும்னாலும் அட்டாச் பண்ணி நீங்க வாங்கிக்கலாம். டாலரோட பிரைஸை பொறுத்து செயினோட பிரைஸுமே உங்களுக்கு வேரியேஷன் ஆகும். ஐம்பொன் டாலரோட சேர்த்து அட்டாச் பண்ணும்போது பிரைஸ் கொஞ்சம் ஹை ஆகும். அடுத்தது நம்ம பார்க்க போறது சூப்பரான சிம்பிள் அண்ட் நீட்னே சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு டாலர் தான். சூப்பரா இருக்கு, கியூட். இந்த செயினுமே நம்ம வந்து சூப்பரா சோல்ட் அவுட் ஆகிற ஒரு டிசைன்ல தான் ஆட் பண்ணியிருக்கோம். இந்த கியூட்டஸ்ட் செயின் வித் டாலரோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஃபோர் நைன்டி ருபீஸ் வரும். வேணுங்கிறவங்க இதையுமே ஆர்டர் பிளேஸ் பண்ணிடலாம். லாஸ்டா நம்ம பார்க்க போறது சூப்பரான முகப்பு செயின் தான் பார்க்க போறோம். இந்த டிசைன் நல்லாவே சோல்ட் அவுட் ஆகிற ஒரு டிசைன். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ்ல தான் ஆட் பண்ணியிருக்கோம். இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் நைன்டி ருபீஸ் வரும், ஐநூத்தி தொண்ணூறுரூவா வரும். செயின் நல்லா ஃபிளெக்சிபிளாகவுமே இருக்கும். ரெண்டு கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. Full white and full pink கலர்ல வந்துடும். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரியான குட்டி குட்டி ஸ்டோன்ஸ் வச்ச டாலர்ஸ் அவைலபிள் இருக்கு. வேணுங்கிறவங்க இந்த டாலர்ஸுமே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ் வரும், அறுபத்தி அஞ்சு ரூபா வரும். வித் செயினோட வேணும் அப்படின்னீங்கன்னா இந்த செயினோட கலெக்ஷன்ஸ் கேட்டிங்கன்னா அனுப்புவோம். அதே மாதிரி அதில் அட்டாச் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், போன வீடியோக்கான வின்னர் இதில் நம்ம அனௌன்ஸ் பண்ணலை. ஏன்னா வீடியோஸ் ரொம்பவே வியூஸ் கம்மியாக போயிட்டு இருக்கு. கொஞ்சம் ஒர்க் இருந்ததுனால நம்ம வீடியோஸ் ஒன் வீக்காக அப்லோடு பண்ணலை. அதனாலவோ என்னவோ வியூஸ் கம்மியாக போகுது. கொஞ்சம் வியூஸ் வரட்டும், அதுக்கப்புறமா அனௌன்ஸ் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. எப்போதுமே சொல்றதா நம்மளோட சேனலை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for supporting friends. Keep shopping.